பொலிஸ் அதிகாரிகள் மூவருக்கு 7 வருட கடூழிய சிறை தண்டனை மாத்தறை மாவட்ட சிவில் மேன்முறையீட்டு நீதிமன்றம் தீர்ப்பு என்பதாக இந்த செய்தி இவ்வாறு வீரகேசரி பத்திரிகையில் வெளியாகிறது. அதாவது கைது செய்யப்பட்ட இளைஞர்கள் ஐவரை கொடூரமாக தாக்கி துன்புறுத்தியமை உள்ளிட்ட குற்றச்சாட்டுகளின் அடிப்படையில் திஸ்ஸ மகாராம போலீஸ் நிலையத்தின் முன்னாள் பொறுப்பதிகாரி உள்ளிட்ட போலீஸ் உத்தியோகத்தர்கள் மூவருக்கு மாத்தறை மாவட்ட சிவில் மேல்முறையீட்டு நீதிமன்றம் 7 வருட கடூழிய சிறை தண்டனை விதித்து தீர்ப்பளித்திருக்கிறது. 2005ஆம் ஆண்டு திஸ்ஸ மகாராம பகுதியில் அமைந்துள்ள ஹோட்டல் ஒன்றுக்குள் நுழைந்து குழப்பத்தை ஏற்படுத்தியதாக தெரிவித்து ஸ்ரீ ஜெயவர்தனபுர பல்கலைக்கழகத்தைச் சேர்ந்த மாணவர் உட்பட ஐவர் சந்தேகத்தின் பேரில் கைது செய்யப்பட்டார்கள். அவர்களை போலீஸ் நிலையத்தில் வைத்து கடுமையாக தாக்கி துன்புறுத்தியமை உள்ளிட்ட குற்றச்சாட்டுகள் முன்வைக்கப்பட்டு சட்டமா அதிபரால் திஸ்ஸ மகாராம போலீஸ் நிலையத்தின் முன்னாள் பொறுப்பதிகாரி உள்ளிட்ட போலீஸ் உத்தியோகத்தர்கள் மூவருக்கு எதிராக வழக்கு தாக்கல் செய்யப்பட்டது. 1995ஆம் ஆண்டு 23ஆம் இலக்க கொடூரமான துன்புறுத்தல்கள் சட்டத்தின் கீழ் கடந்த 2008ஆம் ஆண்டு சட்டமா அதிபரால் இந்த வழக்கு தொடரப்பட்டது. இந்த வழக்கு நேற்று முன்தினம் மாத்தறை மாவட்ட சிவில் மேன்முறையீட்டு நீதிமன்ற நீதிபதி முன்னிலையில் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டது. சட்டமா அதிபர் சார்பில் பிரதி சொலிசிட்டர் ஜெனரல் நிரஞ்சித் பீரிஸ் மற்றும் பாதிக்கப்பட்ட இளைஞர்கள் சார்பில் சட்டத்தரணிகளான தனுஷ்க ஜெயசிங்க மற்றும் ரஜித் ஜெயவிக்ரம உள்ளிட்டவர்கள் மன்றில் ஆஜராகி இருக்கிறார்கள். இதன்போது பிரதிவாதியாக பெயர் குறிப்பிடப்பட்டுள்ள திஸ்ஸமாராம போலீஸ் நிலையத்தின் முன்னாள் பொறுப்பதிகாரிக்கு எதிராக சுமத்தப்பட்ட 5 குற்றச்சாட்டுகளில் ஒரு குற்றச்சாட்டில் மாத்திரம் குற்றவாளியாக உறுதி செய்யப்பட்டது. இந்த நிலையில் அவருக்கு நீதிபதி 7 வருட கடூழிய சிறை தண்டனை விதித்து தீர்ப்பளித்திருக்கிறார். அத்துடன் இரண்டாவது பிரதிவாதியாக பெயர் குறிப்பிடப்பட்ட உப போலீஸ் பரிசோதகருக்கு எதிராக முன்வைக்கப்பட்ட 5 குற்றச்சாட்டுகளில் 4 குற்றச்சாட்டுகளில் குற்றவாளியாக உறுதி செய்யப்பட்டார். இதுக்கமே ஒரு குற்றச்சாட்டுக்கு 7 வருடங்களின் அடிப்படையில் 28 வருடங்கள் சிறை தண்டனை விதித்து தீர்ப்பளிக்கப்பட்டிருக்கிறது. இதனிடையே மூன்றாவது பிரதிவாதியான போலீஸ் கான்ஸ்டபிளுக்கு எதிராக முன்வைக்கப்பட்ட 5 குற்றச்சாட்டுகளிலும் அவர் குற்றவாளியாக உறுதி செய்யப்பட்டிருக்கிறார். எனவே மேலே இருக்கிறவர் ஒரு தவறு, அவர் உத்தரவிட்டவர் அடுத்த தவறு, மற்றையவர் கீழ்நிலையில் இருந்த அவருக்கு உத்தரவிட்டதன் மூலம் 5 தவறுகளையும் அவர் செய்திருக்கிறார் என்பது இவ்வாறு நீதிமன்றத்தினூடாக உறுதி செய்யப்பட்டிருக்கிறது.